அடுத்தது தாவூத் அலைஹிஸ்ஸலாம். நம்ம இந்த நபிமார்களுடைய வரலாறுலாம் நம்ம இப்போ வந்து காலப்போக்கில் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு வருது. அல்லாஹ் பாதுகாக்கணும். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரே ஒரு தவறு செஞ்சாங்க. நம்மளை மாதிரி செஞ்சுட்டு செஞ்சுட்டு மறக்கலை, செஞ்சு செஞ்சு செய்யலைன்னு சொல்லலை. அதுக்கு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், அவங்க குரல் வளத்தை ஓத விடாம ஆக்கிட்டான். அல்லாட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. எப்படி மன்னிப்பு கேட்குறாங்க? சஜதாவில் கிடந்து அழுது கேட்குறாங்க. அவங்க அழுது இந்த எலும்பு தெரியுமா, கண்ணீர் வடிஞ்சு இந்த இடத்துல உள்ள எலும்பு தெரியுமா? இந்த உங்கள் எலும்பு இருக்கு இல்லையா, இந்த எலும்பு அந்த சதை கரைஞ்சு வருமா? அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப எதனால அந்த கேட்டாங்க அல்லாட்ட, யாரெல்லாம் மன்னிச்சிரு, யாரெல்லாம் மன்னிச்சு. இப்ப அவங்க கண்ணீரை கூட அல்லாஹ் வீணாக்கலை, நம்மளோடய வாழ வச்சிருக்காங்க. வெங்காயம் அவங்க கண்ணீர்ல வந்ததுதான். இவ்வளவு காலத்துக்கு பிறகு இப்ப வெங்காயத்தை வச்சு ஆய்வு செய்யறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த வெங்காயம் உரிக்கும் போது கண்ணில் கண்ணீர் வர்றதுக்கு காரணம் கண்ணீரால உருவாகப்பட்டிருக்கு இது. இப்ப ஆய்வு செய்யறவங்க அப்ப தௌபா செஞ்சு அவங்க அல்லாட்ட குரல் வளத்தை வாங்கினாங்க, அவங்களுடைய அத்தனை அத்தனை ராஜ்யத்தையும் வாங்கினாங்க. வாங்கினதுக்கு பிறகு அல்லாட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ் நான் உனக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக இருக்கணும், உனக்கு நான் எப்படி நன்றி செலுத்தணுன்றாங்க. அப்ப அல்லாஹ் என்ன சொன்னா, நீங்க நினைப்பதையே நான் நன்றியாக ஏற்றுக்கொள்றேன்டான். ஏற்றுக்கொள்றேன்னு சொன்ன அந்த ஒரு காரணத்துல அப்ப நான் ஏற்றுக்கொண்டேன்னு நீ சொல்லிட்டேன், நான் கேட்டுட்டேன், அதுக்கு எனக்கு ஒரு அடையாளத்தை தாண்டி கேட்டான். யாரு கேட்டாங்க? தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அடையாளத்தை தாண்டி கேட்குறாங்க. அதுக்கு தான் அல்லாஹ் அந்த அடையாளமாக கைகள்ல இந்த ரேகையை கொடுத்தான். இன்னைக்கு நம்ம கைகள்ல இந்த கையை வச்சு இப்படி கையை வச்சுன்னா துவா கேட்குறோம். இப்போ கேட்கும்போது கையைத்தானே பார்க்குறோம். அப்ப அல்லாஹ் அதை கொடுக்கும்போது கூட என்ன செஞ்சான், அஸ்மாவுல் ஹுஸ்னா 99, அந்த 99 எழுத்தையும் நம்பர் வடிவில் நம்ம கைக்குள்ளதான் கொடுத்துருக்கோம். அரபி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், இப்படி வச்சு பார்த்தா 8க்கு பக்கத்துல 1 வரும், 1க்கு பக்கத்துல 8 வரும். அப்ப கைக்குள்ளதான் அல்லாஹ் அஸ்மாவுல் ஹுஸ்னா அந்த அந்த எழுத்தின் வடிவில் கொடுத்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அதை பார்த்து பார்த்து நன்றி செலுத்துனாங்க. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க ஓதும் போது கைகளை விரிச்சு கையை பார்த்து துவா செய்யுங்க. ஏன்னா அஸ்மாவுல் ஹுஸ்னாவுல இருக்கு நம்ம விரல்கள் கைகள்ல, அதை தடவி முத்தமிட்டுக்கங்க அப்படின்னு நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அப்ப அவங்களுடைய துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்பட்ட அடையாளத்தையே நம்ம கைகள்ல தந்திருக்கும் போது நாம இன்ஷா அல்லாஹ் நாம மரணித்தாலும் நம்மளுடைய அமலின் அடையாளத்தை இந்த உலகத்துல விட்டுட்டு போகணும் இல்லையா? நம்மளுடைய அமலின் அடையாளம் உலகத்துல யார்கிட்டையாவது ஒருத்தட்ட எதிரொலிக்கணும். அப்ப அந்த நோக்கத்தோட நம்மளுடைய வாழ்க்கையை இன்ஷா அல்லாஹ் சரிப்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக இருக்கும்.